எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பென்னி குயிக் பாலசிங்கம். காலங்காலமாக கற்புக்கரசி கண்ணகியை வழிபடக்கூடிய ஒரு குடும்பத்திலே பிறந்தவன். அந்த வகையிலே வரக்கூடிய May 12ஆம் தேதி உலகமெங்கும் வாழக்கூடிய கண்ணகி பக்தர்கள் தேனி மாவட்டம் கூடலூர் சரகத்திலே அமைந்திருக்கக்கூடிய வண்ணாத்திப்பாறையில் வீற்றிருக்கக்கூடிய கண்ணகி அம்மனுடைய அருளை தரிசிக்க வருமாறு உங்கள் அனைவரையும் பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் இரு கரம் கூப்பி அழைக்கிறோம். எங்களுக்கு வேலை அதுவும் இருக்குது. வெறுமனே முல்லை பெரியாருக்கு போராடுறது மட்டும் எங்கள் வேலை இல்லை. கண்ணகி அம்மனை தரிசிப்பதற்காக பக்தர்களை அழைப்பதும் எங்களுடைய வேலை. நாங்கள் அழைப்பாளர்கள். வாங்க, இரண்டு மாநில எல்லையில் இருப்பதாக கேரளா சொல்லிட்டு இருக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோம்? தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கு எங்களுடைய அம்மனுடைய வழிபாட்டு தலம், அது தமிழகத்திற்குள்ளே இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அது எங்களுடைய நிலைப்பாடு. அதான் எங்களுடைய நிலைப்பாடு. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கு கோயில், ஆனால் அது தமிழகத்திற்கு சொந்தமானது. பாத கேரளா வழியாக இருக்கிறதுனால கேரளா என்னுடைய கோயில்னு சொல்லிட்டு இருக்கு. அது முற்றிலும் தமிழகத்திற்கு சொந்தமான கோவில். என்ன, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடை வழிபாடாக கொண்டவர் அத்தனை பேரும் கண்ணகியை வழிபடலாம், வழிபடுகிறார்கள், வழிபட வேண்டும். ஒரு கோபக்கார ஒரு தெய்வம், ஒரு ஆக்ரோஷமான தெய்வம். அதான் அதில் உள்ள சிறப்பு. கண்ணகி அம்மனை பொறுத்த அளவுக்கு அரசாங்கமே நடுங்கக்கூடிய அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் அது ஒன்று. அதில் யாருக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. உழைக்கிறவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அந்த தெய்வம். அதான் உண்மை. உலகமெல்லாம் கண்ணகி வழிபாடு இருக்கிறது, உலகமெல்லாம் இருக்கிறது. குறிப்பாக ஈழமண்ணிலே, வடக்கிலே, வடகிழக்கிலே, நுவரேலியாவிலே கண்ணகி வழிபாடு இன்றளவும் என்ன செய்கிறது? பெரிய அளவிற்கு இருக்கிறது. கண்ணகி என்று சொல்லியே அவர்கள் வழிபடுகிறார்கள். கேரளத்திலே போனோம் என்று சொன்னால் அம்மன் வழிபாடு இருக்கிறது. கேரளத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடுகள் எல்லாம் கண்ணகி வழிபாடு தான். அதான் கற்புக்கரசி கண்ணகி என்று சொல்லி சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் சொல்லுகிறார். ஒரு உயர்ந்த இடம் இருக்கிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு வரலாறு இருப்பதை போல கண்ணகிக்கு 2000 ஆண்டுக்கு முந்தைய சமகால வரலாறு இருக்கு. சமகால வரலாறு இருக்கு. என்ன, சங்க இலக்கியங்கள் இல்லை, காப்பிய காலத்தில் வாழ்ந்த நாயகி நம்முடைய கண்ணகி அம்மா. என்ன, அந்த கற்புடை தெய்வத்தை வணங்குவதற்கு மே மாதம் 12ஆம் தேதி கால்நடையாக நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் பளியங்குடி பாதை வழியாக, தெல்லுகுடி வழியாக நீங்கள் வரலாம். வருவதற்கு உங்களுக்கு உடலிலே கொஞ்சம் வலு வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் குமுளியிலிருந்து கொக்கரகண்டம் வழியாக என்ன செய்யுங்க, அம்மனை தரிசிக்க வாருங்கள். எண்ணிக்கை கூடணும். தமிழகத்திலிருந்து வரக்கூடிய கண்ணகி பக்தருடைய எண்ணிக்கை கூட வேண்டும். கோவில் நம்முடைய கோவில், தெய்வம் நம்முடைய வழிபாட்டு தெய்வம். அந்த தெய்வத்தை வணங்குவதற்கு இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை கண்ணகி பக்தர்களும் May 12ஆம் தேதி வண்ணாத்திப்பாறைக்கு வந்து சேருங்கள். நன்றி, வணக்கம்.